நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கான கல்யாண முருங்கை அடை, அதே மாதிரி வறட்டு இருமல். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து காய்ச்சல் இருக்கும். காய்ச்சல் முடிஞ்ச பிறகு வறட்டு இருமல் வந்து உண்டாகும். இரவு நேரத்தில் அதிகமாக அந்த வறட்டு இருமல் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வந்து சரி செய்யக்கூடிய கல்யாண முருங்கை அடை எப்படி செய்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இந்த கல்யாண முருங்கை அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய பேரை பார்த்தாலே நமக்கு தெரியும். ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் எப்போவுமே கல்யாண பூசணி பார்த்திங்கன்னா அது வந்து நமக்கு உடலில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை வந்து குறைக்கக்கூடியது. முக்கியமாக பெண்களுக்கு உடலோட வெப்பநிலை குறைஞ்சாதான் அவங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் கல்யாண பூசணின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கல்யாண முருங்கை. இந்த கல்யாண முருங்கையோட இலைச்சாறு பீரியட்ஸ் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 ml அளவுக்கு நீராகாரத்தோடு கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்களில் வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாண முருங்கையோட இலைகளை வந்து நம்ம அடையாக்கி சாப்பிடும் பொழுதோ, இல்லை வந்து அதை நம்ம துவையலாக்கி சாப்பிடும் போதோ, இல்லை வந்து வதக்கி சாப்பிடும் பொழுதோ அது வந்து கருக்குழாயில் நீர் தங்கி இருக்கிறது, ஹைட்ரோசால்பிங்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். கருக்குழாய் அடைப்புக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி கண்டிஷன்லையுமே வந்து இந்த கல்யாண முருங்கை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாதவிடாய் கோளாறுகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ பீரியட்ஸ் காலகட்டத்தில் சில பெண்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையோட உள்வரிச்சவுன்னு சொல்லக்கூடிய எண்டோமெட்ரியம் இது ப்ராப்பராக வந்து உதிர்ந்து வெளியே வராதனால தான் அடுத்தடுத்த மாதங்களில் கரு வந்து உள்ளே போய் தங்காமல், இல்லை தங்கினாலும் கூட அபார்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ அதை வந்து சரி செய்யக்கூடியது இந்த கல்யாண முருங்கை. இன்னொன்று இது வந்து கஃபத்தை குறைக்கக்கூடிய தன்மையும் வந்து இருக்கும். ஏன்னா இன்றைக்கு இந்த இன்ஃபர்டிலிட்டிக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓடி, தைராய்டு இது எல்லாமே உடலில் கஃபத்தோட தன்மை வந்து அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது தான். ஸோ இந்த கஃபத்தையும் வந்து இது சரி செய்யும். அதனால் வந்து வறட்டு இருமல், அதிகப்படியான சளி உண்டாகுது, இதையும் வந்து சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஸோ இந்த கல்யாண முருங்கை அடை எப்படி செய்யுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கல்யாண முருங்கை அடை செய்கிறதுக்கு கல்யாண முருங்கையோட இலைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊறி இருக்கணும். அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு ஒரு கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சுக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 10 இலைகளை வந்து நம்ம அதனுடைய நடுநரம்பு மட்டும் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வந்து நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைச்சி நம்ம வந்து மாவாக்கி வச்சுக்கலாம். இது புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போவே வந்து நம்ம ஒரு 3-4 மணி நேரம் அரிசி ஊறுனா போதும், அரைச்சி அப்போவே வந்து நம்ம செஞ்சிடலாம்.
ஸோ இந்த கல்யாண முருங்கை அடை இது காலையில் நேரத்தில் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 முருங்கை அடை வந்து சாப்பிட்டிங்கன்னா போதும், ரொம்பவே வந்து வயிறு ஃபில்லிங்காக வந்து இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடியே சொன்ன மாதிரி இந்த கல்யாண முருங்கை வந்து உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை வந்து குறைக்கக்கூடியது. இதில் வந்து நம்ம மிளகு சீரகமும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ மிளகு வந்து நமக்கு நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி சீரகம் வந்து வயிற்றில் செரிமானத்தை வந்து தூண்டக்கூடியது. ஸோ இந்த கல்யாண முருங்கை அடை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து எடுத்துக்கலாம். குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க, மாதவிடாய் வந்து சரியான நேரத்தில் வந்து எனக்கு வர்றதில்லை அப்படிங்கிறவங்க, ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த கல்யாண முருங்கையை வந்து உணவாக வந்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா சாறாக்கி கூட வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வறட்டு இருமலுக்கு இது வந்து ரொம்ப கை கண்ட மருந்துனே சொல்லலாம். ஸோ வறட்டு இருமல் இருந்தது அப்படின்னா 2 நாள் நீங்கள் வந்து இந்த கல்யாண முருங்கை அடை இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே நல்லா அந்த வறட்டு இருமல் குறையும். இது வந்து முள்ளு முருங்கைங்கிற இன்னொரு பேர்லேயும் வந்து சொல்லுவாங்க. முள்ளு முருங்கை அடைன்னு சொல்லலாம், இல்லை கல்யாண முருங்கை அடைன்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த கல்யாண முருங்கை அடையை வந்து நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ, முக்கியமாக வந்து இந்த இருமல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க வந்து நம்ம எடுத்துக்கலாம். குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்தில் 2 நாளாவது இதை எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் இதை வந்து சாறாக்கி எடுத்துக்கிறதும் நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பலன்களை பெறலாம்.